Hello friends, Assalamu alaikum. Hope you all are doing good. நம்ம டீ டைமில் டீயை மட்டும் குடிக்காமல் டீயோடு சேர்த்து ஏதாவது ஒன்று கடிக்கிறதுக்கு இருந்தால் இன்னுமே tea time வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக போகும் இல்லையா? ஸோ அதுக்காக வேண்டி நம்ம வீட்டில் sometimes most of the time வந்து நம்ம வீட்டில் ஏதாவது செஞ்சு வைப்போம். அப்படி இல்லாட்டி நம்ம கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து கூட வைப்போம் இல்லையா? சம்டைம்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே நடக்காதனாலும் இருக்குது. நம்ம வீட்லேயும் ஒன்றும் செஞ்சுருக்க மாட்டோம், கடையிலையுமே ஒன்றுமே வாங்கியிருக்க மாட்டோம். அந்த மாதிரி டைமுக்கு இந்த மாதிரி ரெசிபிஸ் வந்து மிச்சமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா வந்து நமக்கு குயிக்காக செய்யவும் முடியும், அதே டைமில் யாருக்குமே வந்து மிஸ்டேக் வராமல் அதை பர்ஃபெக்டாக செய்யவும் ஈஸியாக இருக்கும். இந்த கிறிஸ்பியான ரெசிபியை பார்க்குறதுக்கு இந்த வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் என்னோடய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற evening snacks, அதுவும் கிறிஸ்பியான evening snacks என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து Nimki ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு நிம்கின்னு சொல்லுவாங்க, அதே டைமில் நம்கினும் கூட மென்ஷன் பண்ணுவாங்க. ஸோ இது ரெண்டுமே வந்து சேம் தான். வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளான இன்க்ரீடியன்ஸை வச்சு நம்ம இந்த ரெசிபியை செஞ்சிடலாம். ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டுக்கு நமக்கு தேவைப்படுறது என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 1 கப் மைதா, அது கூடவே ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் மாதிரி பட்டர் சேர்த்துக்கொள்வோம். பட்டர் சேர்க்கும்போது பட்டர் வந்து கொஞ்சம் சாஃப்டாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. பட்டர் இல்லாத பட்சத்தில் நம்மளுக்கு கீ அப்படி இல்லாட்டி ஆயில் இதில் ஏதாவது ஒன்று வந்து நம்ம ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் சேர்த்து செஞ்சால் போதும். அடுத்து நான் சேர்க்க போகிறது வந்து நம்ம அஜ்வைன் சொல்லுவோம் இல்லையா, அஜ்வைன் இல்லாட்டி ஓமம்னு கூட சொல்லுவோம் இல்லையா? ஸோ அது ஒரு 1 டீஸ்பூன் மாதிரி சேர்த்துக்கொள்கிறேன். இது இல்லைன்னா நீங்கள் கியூமின் கூட தாராளமாக சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 1 டேபிள் ஸ்பூன் மாதிரி எள்ளு சேர்த்துக்கொள்கிறேன். எள்ளை பொறுத்த வரைக்கும் நார்மலாக இப்படியான ரெசிபீஸ்க்கு வந்து பிளாக் கலர் செசமி தான் சேர்ப்பாங்க. இன்றைக்கி என்கிட்ட பிளாக் கலர் இல்லை, அது வந்து ரோஸ்டட் செசமி இருந்ததுனால அது மட்டும் ஒரு 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கொள்கிறேன். நம்ம இதை மாதிரி வந்து இன்க்ரீடியன்ட் சேர்க்கறதுனால இந்த ரெசிபியும் வந்து ஒரு ஃப்ளேவராகவும் அதே மாதிரி நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி இன்க்ரீடியன்ஸ் நம்ம சேர்த்துக்கொள்கிறோம். லாஸ்ட்டான இன்க்ரீடியன்ட் பார்த்தீங்கன்னா வந்து சால்ட் தான். சால்ட் ஒரு 1 டீஸ்பூன் மாதிரி சேர்த்துருக்கேன். நம்ம சால்ட் வந்து கொஞ்சம் கணக்காக பர்ஃபெக்டாக இருந்துச்சுன்னா நம்ம இந்த நிம்கியோட டேஸ்ட்டு வந்து நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம எட் பண்ணியிருக்க பட்டர் இருக்கு இல்லையா, இந்த பட்டர் வந்து நம்ம இந்த ஃப்ளாரோட நல்லா மிக்ஸ் ஆக வரக்காட்டியும் கையால் நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஸ்க்ரம்பிள் மாதிரி இருக்கணும்.
ஸோ அதனால் கையை விட்டு நல்லா அந்த பட்டரும் ஃப்ளாரும் நல்லா மிக்ஸ் ஆகிற காட்டி நல்லா கையை விட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் வீடியோவில் காட்டுற மாதிரி இந்த மாதிரி நல்லா ஸ்க்ரம்பிள் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரம்பிள் பண்ண இந்த ஃப்ளார் இருக்குல்ல, இதை நம்ம கையால் வந்து நல்லா ஷேப் பண்ணும்போது அது ஷேப்பாக நிற்கவும் வேணும். அதே டைமில் பிரேக் பண்ணும்போது குயிக்காக சாஃப்டாக பிரேக் ஆகக்கூடிய மாதிரி ஸ்டேஜில் இருக்கவும் வேணும். நான் வீடியோவில் காட்டுற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா வந்து நான் கோல்டு வாட்டர் எடுத்திருக்கேன். கோல்டு வாட்டர் ஒரு 1 கப் எடுத்ததுக்கு நான் 1 கப் ஃபுல்லாகவே யூஸ் பண்ண மாட்டேன். ஈவன் நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து இந்த டோ ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக செஞ்சு முடிக்கிறதுக்கு எனக்கு ஒரு குவார்ட்டர் கப் அளவுக்கு தான் நான் வாட்டர் யூஸ் பண்ணியிருப்பேன். ஸோ ஸ்டார்டிங்லேருந்தே கொஞ்சம் கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணி இந்த டோவை செய்ய ஸ்டார்ட் பண்ணணும். உங்களுக்கு கன்ஃபியூஸாக இருந்தால் நீங்கள் ஸ்பூனை வச்சு யூஸ் பண்ணாலும் ஓகே தான். ஸ்பூனால் நீங்கள் வந்து இந்த டோ கட் பண்ணி நீங்கள் டோவை செய்யும் போது உங்களுக்கே வந்து புரியும் வந்து இந்த வாட்டர் வந்து போதுமா இல்லையான்றது புரியும். இந்த டோவையும் பார்த்தீங்கன்னா வந்து இந்த டோ வந்து மோஸ்ட்லி வந்து கொஞ்சம் டைட்டாக இருந்தால் தான் இந்த நிம்கியும் வந்து கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கும். ஸோ வந்து டோ வந்து நல்லா சாஃப்டான போலாக எடுக்காமல் கொஞ்சம் ஹார்டான போலாக எடுத்தீங்கன்னா கொஞ்சம் பர்ஃபெக்டாக இருக்கும். இன்னொரு மெத்தடில் சொல்லணும்னா நீங்கள் இந்த டோவெல்லாம் செஞ்சு முடிஞ்சதுக்கு பின்னாடி நீங்கள் இந்த டோவை எவ்வளோ ஷேப் பண்ணினாலும் அது பர்ஃபெக்டாக ஒரு ரவுண்ட் ஷேப்புக்கு வந்து உங்களுக்கு ஷேப் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்னா அந்த டோ வந்து பர்ஃபெக்டாக இருக்குன்னு தான் மீனிங். இந்த டோ வந்து டைட்டாக இருக்கும்போது தான் நீங்கள் இந்த டோவை வந்து ஓப்பன் பண்ணும்போது அது நல்லா பிரிஞ்சு வர மாதிரி இருக்கும். ஸோ இந்த டைமில் நம்ம டோவும் வந்து ரெடி ஆகியாச்சு. இதை ஒரு 15 மினிட்ஸ் மாதிரி கவர் பண்ணி கொஞ்சம் ரெஸ்ட்டில் விட்டுருவோம். ஸோ இந்த 15 மினிட்ஸ் கேப்பில் பார்த்தீங்கன்னா வந்து இந்த டோ வந்து கொஞ்சம் சாஃப்டாகி வரும். ஸோ அந்த டைமுக்கு வந்து நம்ம ரோல் பண்ண எல்லாத்துக்குமே கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஆஃப்டர் 15 மினிட்ஸ் இப்போ டோ பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் சாஃப்டாக இருக்குது. ஸோ இந்த சாஃப்டான டோ வந்து இப்போ நம்ம Nimki செய்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். இந்த டோவை நம்ம ஈக்குவலாக லெவல் பண்ணிவிட்டு அது வந்து ஒரு 3 போர்ஷனுக்கு மாதிரி நான் டிவைட் பண்ணிக்கொள்கிறேன். ஸோ இந்த மாதிரி 3 பீசஸாக டிவைட் பண்ணதுக்கு பின்னாடி நம்ம ஒரு பீசஸ் எடுத்து ரோல் பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கொள்வோம். டோ வந்து ஆல்ரெடி டைட்டாக இருக்கு இல்லையா? ஸோ நம்ம ரோல் பண்ணுறது மிச்சமே ஈஸியாக இருக்கும். ஏன்னா ரோலிங் ஷீட்லேயோ இல்லை ரோலிங் பின்லையோ எதுலேயுமே வந்து ஸ்டிக் ஆகாமல் நல்லா ஈஸியாக ரோல் பண்ணிடலாம். பட் இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா வந்து நான் ஃப்ளார் கொஞ்சம் டஸ்ட் பண்ணிட்டு தான் இன்றைக்கி ரோல் பண்ணுறேன்.
ரோல் பண்ணும்போது எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா தின் ஷீட்டாக வந்து நல்லா ரோல் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் இப்போ வந்து ஒரு ஷீட்டை வந்து ரோல் பண்ணிட்டேன். உங்களுக்கு பார்த்தா புரியும்னு நினைக்கிறேன். நல்லா தின்னாக வந்து ரோல் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நல்லா தின்னாக ரோல் பண்ணதுக்கு பின்னாடி நான் இதை கட் பண்ண போகிறேன். கட் பண்ணுற ஷேப்பை பார்த்தீங்கன்னா வந்து நான் வந்து டைமண்ட் ஷேப்பில் தான் இன்னைக்கு கட் பண்ண போகிறேன். உங்களுக்கு ஸ்கொயர் ஷேப்லேயோ அப்படி இல்லாட்டி நீங்கள் ரவுண்ட் ஷேப்லேயோ எது வேணுனாலும் சரி உங்களுக்கு விருப்பமான ஷேப்பில் வந்து நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. நீங்கள் கட் பண்ணுற ஷேப் எதாக இருந்தாலும் பரவாயில்ல, பட் எந்த ஷேப்பாக இருந்தாலும் கொஞ்சம் தின்னாக கொஞ்சம் சின்னதாக இருக்க மாதிரி கட் பண்ணிங்கன்னா அது பார்க்கறதுக்கும் நல்லா அழகாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸில் தான் நான் டைமண்ட் ஷேப்பில் கட் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ இந்த கட் பண்ணதுக்கு பின்னாடி நம்ம இந்த ஒவ்வொரு பீஸாக வந்து செப்பரேட்டாக வந்து நம்ம எடுத்து வச்சுட்டோன்னா அது வந்து நம்ம ஃப்ரை பண்ணும்போது கொஞ்சம் எடுத்து ஃப்ரை பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுவும் இல்லாமல் நம்ம ஃப்ரை பண்ணுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வந்து நம்ம எல்லா ஷீட்டையுமே வந்து நல்லா ரோல் பண்ணி நல்லா கட் பண்ணி ரெடியாக வச்சதுக்கு பின்னாடி தான் நம்ம ஃப்ரை பண்ணவே ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ நம்ம இந்த ரோல் பண்ணி நம்ம கட் பண்ணுறோம் இல்லையா, ஸோ இந்த பீசஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வந்து செப்பரேட் செப்பரேட்டாக நம்ம எடுத்து வைக்கும் போது தான் வந்து அது கொஞ்சம் ட்ரை ஆகி நம்ம எடுத்து ஃப்ரை பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இதை மாதிரி எல்லா பீசஸையுமே வந்து சிங்கிள் சிங்கிள் பீசஸாக வந்து ரிமூவ் பண்ணி ஒரு பக்கம் வச்சுருவோம். அதே மாதிரி மற்ற ரெண்டு ஷீட்டையுமே வந்து பார்த்திங்கன்னா வந்து இதே மாதிரி ரோல் பண்ணி இதே மாதிரி தான் கட் பண்ணி எடுக்க போகிறேன். ஏன்னா இந்த மாதிரி ரெசிபிஸ் பார்த்திங்கன்னா வந்து நம்ம ஃப்ரை பண்ணும்போதே மற்ற வேலையும் செய்ய முடியாது இல்லையா. ஸோ இந்த மாதிரி வேலை எல்லாமே நம்ம கம்ப்ளீட்டாக செஞ்சு முடிச்சதுக்கு பின்னாடி நம்மளுக்கு ஃப்ரை பண்ணும்போது வந்து அது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
என்னுடைய தேர்ட் Nimki ஷீட்டை நான் ரோல் பண்ணும் போதே பார்த்தீங்கன்னா வந்து நான் ஸ்டவ்வில் வந்து ஆயிலை ஹீட் பண்ண வச்சுட்டு தான் இந்த தேர்ட் ஷீட்டை வந்து நான் ரோல் பண்ணுறேன். ஸோ இப்போ என்னுடைய வந்து 3 Nimki ஷீட்ஸுமே வந்து ரோல் பண்ணி எல்லாம் கட் பண்ணி எல்லாம் முடிச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஃப்ரையிங் ப்ராசஸ் மட்டும்தான் இருக்குது. ஸோ எல்லாமே ரெடியாக இருக்கிறதுனால நெக்ஸ்ட் வந்து நம்ம ஃப்ரையிங்கும் பார்த்துடலாம். ஃப்ளேமு பார்த்தீங்கன்னா மீடியம் ஃப்ளேமில் தான் நான் வந்து இந்த ஆயிலை ஹீட் பண்ணியிருக்கேன். ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கு பின்னாடி நம்ம ஒவ்வொரு பேட்சாக வந்து நம்ம இதை ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். நான் இன்றைக்கி ஃப்ரை பண்ணுறது கொஞ்சம் சின்ன பேன்றதுனால நான் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு தான் ஃப்ரை பண்ண போகிறேன். நம்ம Nimki பீசஸாக ஆயிலில் நம்ம போட்டதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஸ்பூனை வச்சு அடிக்கொரு முறை மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். ஏன்னா அப்போ தான் வந்து அந்த ரெண்டு சைடுமே வந்து மிக்ஸ் ஆகும்போது ரெண்டு சைடுமே வந்து நல்ல ஒரே மாதிரி கோல்டன் ப்ரௌனுக்கு நல்லா ஃப்ரை ஆகி வரும். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஒவ்வொரு பீசஸாக வந்து டேர்ன் பண்ணி போட்டுகிட்டே இருக்கணும். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் வந்து செய்யும் போது இந்த மாதிரி நம்ம அடிக்கொரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா அது ரெண்டு சைடுமே மிக்ஸ் ஆகி நல்லா கோல்டன் ப்ரௌனுக்கு அதாகவே வந்து ஃப்ரை ஆகி வந்துடும். ஸோ இப்போ உங்களுக்கு பார்த்தா புரியும்னு நினைக்கிறேன் வந்து என்னை Nimki பீசஸ் வந்து லைட்டாக கோல்டன் ப்ரௌனுக்கு நல்லா டேர்ன் ஆகி வந்திருக்கு. ஸோ இதை கொஞ்சம் நேரம் வச்சுட்டு அது பின்னாடி நான் பேன்லேருந்து ரிமூவ் பண்ணிடுறேன். இது வந்து இன்னொன்று பார்த்தீங்கன்னா வந்து இது நல்லா டார்க் ப்ரௌன் வரக்காட்டியும் ஃப்ரை பண்ணாதீங்க. ஏன்னா நம்ம இந்த கோல்டன் ப்ரௌனுக்கு ஃப்ரை பண்ணி எடுத்து நம்ம அது ரெஸ்ட்டில் விட்டதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா அது வந்து அது இன்னுமே எக்ஸ்ட்ரா ஒரு கலரை கொடுத்துரும். ஸோ இப்படி லைட்டாக கோல்டன் ப்ரௌன் வரும்போதே வந்து பேன்லேருந்து ரிமூவ் பண்ணிடுங்க. ஸோ என்னுடைய செகண்ட் பேட்சையும் வந்து இதே மாதிரி தான் ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறேன். இதில் ஃப்ரையிங் டைமும் பார்த்தீங்கன்னா வந்து அவ்வளோ ஜாஸ்தி நேரமெல்லாம் எடுக்காது. நீங்கள் ஆயிலில் போட்ட உடனே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஃபியூ செகண்ட்லேயே வந்து அதோட கலர் எல்லாமே சேஞ்ச் ஆகிரும். ஸோ இந்த ஃப்ரையிங் டைமும் வந்து நம்மளுக்கு ஈஸியான ஒரு ப்ரோசஸ் தான். ஸோ நான் இப்போ ஆட் பண்ணியிருக்க இந்த செகண்ட் பேட்சும் பார்த்தீங்கன்னா வந்து லைட்டாக வந்து கோல்டன் ப்ரௌனும் டேர்ன் ஆகி வந்திருக்கு. ஸோ இதே வந்து ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் மாதிரி வச்சுட்டு அதே வந்து பேன்லேருந்து ரிமூவ் பண்ணிடுறேன்.
So இந்த மெத்தடில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க எல்லா Nimki பீசஸையும் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு 1 கப் ஃப்ளாரில் தான் இன்றைக்கி நான் செஞ்சுருக்கேன் இல்லையா? ஸோ இந்த 1 கப் ஃப்ளார்லேயே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 4 பேச்சஸ் வர மாதிரி தான் நான் இதையும் ஃப்ரை பண்ணி எடுத்திருக்கேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஈவினிங் டைம் ஒன்றுக்கு ஒரு 4 பேருக்கான ஒரு டீக்கு இது வந்து போதுமான ஒரு ரெசிபி தான். இந்த கிறிஸ்பியான நிம்கீஸை பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 3 டேஸ் இல்லாட்டி 4 டேஸ் கூட உங்களுக்கு ஒரு பாட்டிலையோ இல்லாட்டி ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு கூட உங்களுக்கு ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ண முடியும். ஒன்றுமே ஆகாது. ஸோ நம்ம கிறிஸ்பியான நம்கீன் ஓ Nimki நம்ம ரெசிபி ரெடி ஆகியாச்சு. உங்களுக்கு பார்த்தா புரியும்னு நினைக்கிறேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஒவ்வொரு பீஸ்லேயுமே மிடில் வந்து நல்ல பம்பியாக வந்திருக்கு. அதே வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிடும்போது நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். ஸோ ஒவ்வொரு பீஸ்லேயும் பார்த்தீங்கன்னா வந்து அந்த மிடில் பார்ட் வந்து கொஞ்சம் பம்பியாக வாரதுனால அந்த மிடில் பார்ட் வந்து கொஞ்சம் லைட்டான கலருக்கு இருக்குது. ஸோ உங்கள் வீட்டிலே மிச்சம் சின்னவங்க இருக்கிறாங்களா இருந்தால் கட்டாயமாக இந்த ரெசிபி அடிக்கொருமுறை அவங்களுக்கு செஞ்சு கொடுங்க. ஏன்னா நல்லா விருப்பமாக சாப்பிடுவாங்க இதெல்லாம். இந்த நிம்கீஸை பார்த்தீங்கன்னா வந்து நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். அதே டைமில் வந்து மிச்சம் ஹார்டாகவும் இருக்காது. நம்மளுக்கு வாயில் போட்டோன்னே வந்து நம்ம சாப்பிட்றதுக்கு நல்ல ஸ்மூத்தான ஒரு டெக்ஸ்சரில் தான் இருக்கும். ஸோ கிறிஸ்பியான இந்த Nimki ரெசிபியை நீங்களும் கட்டாயம் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் எக்ஸ்பீரியன்ஸை என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. See you soon with another vlog. Thank.